கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் யாவரையும் அடியேன் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுதும் மத்தேயு 13வது அதிகாரத்தின் 12வது வசனத்தினை நாம் எல்லோரும் இணைந்து வாசிப்போமாக. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும். இயேசு கிறிஸ்து நேரடியாக சொன்ன ஒரு அற்புதமான வசனம். இந்த வசனத்தை குறித்ததானே உங்களுடைய அபிப்பிராயத்தை நான் விரும்புகிறேன். உங்களுடைய கருத்து என்ன? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்றால் என்ன என்று உங்களை நோக்கி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்றால் என்ன உள்ளவன், என்ன கொடுக்கப்படும் என்ற கேள்வி ஒன்று எழுகிறது. உங்களுடைய கருத்து இந்த வேத வசனத்தை குறித்து என்ன என்று நான் கேட்கிறபடியினாலே நீங்கள் சொல்லுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்றால் அதனுடைய வியாக்கியானம் என்ன? அதை நீங்கள் எப்படியாய் புரிந்து கொள்கிறீர்கள்? உள்ளவன் என்று சொன்னால் பணம் உள்ளவன், பொருள் உள்ளவன் என்றுதான் நாம் கருத்திலே கொள்ளுவோம். அது நம்முடைய இயல்பான கணிப்பு. இயேசு கிறிஸ்து உள்ளவனுக்கு மேலும் மேலும் கொடுப்பாராம், இல்லாதவனிடத்திலே உள்ளதையும் பிடுங்கிக் கொள்ளுவாராம் என்று விளங்கிக் கொள்ளுவோம். நம்முடைய ஞானத்திற்கு, நம்முடைய அறிவுக்கு, நம்முடைய சிந்தனைக்கு அப்படிப்பட்ட விளக்கம் தான் தோன்றும். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்றால் என்ன உள்ளவன் அவனுக்கு என்ன கொடுக்கப்படும், என்ன இல்லாதவன் அவனிடத்தில் எது எடுத்துக்கொள்ளப்படும் என்ற கேள்விகளை கேட்க வேண்டும். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னால் என்ன உள்ளவன் அவனுக்கு என்ன கொடுக்கப்படும்? அதற்கான பதில் நீதிமொழிகள் 28வது அதிகாரத்தின் 20வது வசனத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், பரிபூர்ணமும் அடைவான். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான் என்று சொன்னால் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான், பரிபூர்ணம் அடைவான். ஆகவே மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய பிரதானமான ஒரு நற்பண்பு என்ன என்று கேட்டால் அவரிடத்தில் உண்மை இருக்க வேண்டும். அவரிடத்தில் என்ன இருக்க வேண்டும்? உண்மை இருக்க வேண்டும். ஆகவே சங்கீதம் 51:6 சொல்லுகிறது, இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர். உள்ளத்தில் இருக்க வேண்டியது என்ன? உண்மை. உண்மையுள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணமும் அடைவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுகிறான். ஆகவே ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு நற்பண்புகளிலே சிறந்த ஒன்று உண்மை. உண்மையுள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். என்ன கொடுக்கப்படும்? ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும். அவன் பரிபூர்ணமும் அடைவான். அந்த ஆசீர்வாதத்திலே குறைவே இருக்காது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். பரிபூர்ணம் என்றால் கம்ப்ளீஷன், முழுமையான, பூர்த்தியான, நிறைவான, ரிச்லி பிளஸ்ட் என்று ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது. ஆசீர்வாதத்திலே ரிச்சஸ்ட் பிளஸ். ஆகவே உண்மையுள்ளவன் எவனோ அவனுக்கு அவர் கொடுக்கிறவர். இப்பொழுது நம்முடைய உண்மை நிலையை நாம் நிதானித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுகிறவனாய் இருக்கிறபடினாலே உண்மையுள்ளவன் எவனோ அவனுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணமும் அடைவான். உண்மை இல்லாதவன் எவனோ அவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று இயேசு எச்சரிக்கையாக இந்த வசனத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே மத்தேயு 5வது அதிகாரத்தின் 37வது வசனம் சொல்லுகிறது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதுதான் ஒரு மனிதனுடைய உண்மையான நிலை. உங்களிடத்தில் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். நீங்கள் உண்மையுள்ள வாழ்வு வாழ முடியும். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னால் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக சொல்லக்கூடாது, உள்ளவைகளை இல்லை என்று சொல்லக்கூடாது. இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். நீங்கள் உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாய் வாழ்வது உண்மையானால் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நீங்கள் சொல்லுங்கள். யாரிடத்தில் சொல்ல போகிறீர்கள்? உங்களுக்கு நீங்களே முதலாவது சொல்லுங்கள். நீங்கள் உண்மையுள்ள வாழ்வு வாழ்வது உண்மையானால் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் உங்களுக்கு நீங்களே முதலாவது சொல்லிக் கொள்ளுங்கள். என்னிடத்தில் இருப்பது என்ன, என்னிடத்தில் இல்லாதது என்ன? உலகத்தில் இருக்க வேண்டியது என்ன? பிரதானமாக உண்மை இருக்க வேணும். இந்த உண்மையானது எல்லாவற்றோடும் பொருந்தக்கூடிய ஒரு உயரிய பண்பாக இருக்கிறது. உண்மையிலேயே நான் உண்மை கிறிஸ்தவனா? முதல் கேள்வி. உண்மையிலேயே நான் கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கிறேனா? உண்மையிலேயே நான் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறேனா? உண்மையிலேயே நான் உண்மையாய் உழைக்கிறேனா? உண்மையிலேயே நான் உண்மையாய் வேதம் வாசிக்கிறேனா? உண்மையிலேயே நான் உண்மையாய் ஜெபிக்கிறேனா? உண்மையிலேயே என் இருதயம் சுத்த இருதயமா? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையாயிருக்கும், தீமையினால் உண்டாயிருக்கும். ஆகவே உள்ளவன் எவனோ என்று சொன்னால் உண்மையுள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணமும் அடைவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுகிறபடினாலே இன்றைக்கு உங்களிடத்தில் உள்ளது என்ன, இல்லாதது என்ன என்ற உண்மை நிலவரத்தை நீங்கள் ஆராய்ந்து அறிந்து பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். உங்களிடத்தில் உள்ளது என்ன? பொறாமை. உங்களிடத்தில் உள்ளது என்ன? கபடு. உங்களிடத்தில் உள்ளது என்ன? போட்டி. இவைகள் அல்ல. இவைகள் இருந்தால் இப்பொழுதே இந்த நிமிடமே மனம் திரும்ப வேண்டும். என் உள்ளத்தோடு நான் பேச வேண்டும். என் உள்ளான மனுஷனோடு நான் பேச வேண்டும். என்னிடத்தில் உள்ளது என்ன, இல்லாதது என்ன, உள்ளதை உள்ளபடியே நான் சொல்ல வேண்டுமே. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொன்னால் நான் உண்மையுள்ள மனுஷனாய் மாறுவேன். எனக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டாகும். மனம் சார்ந்த வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. மனம் சார்ந்த வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாக வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரோமர் 12 அதிகாரத்தின் 2வது வசனம், உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாக வேண்டும். மனம் சார்ந்த வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. உண்மையிலேயே நான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கிறேனா? இந்த முதல் கேள்விக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் நீங்கள் உண்மையுள்ள மனுஷனாயிருந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். வேதம் ஒரு காலம் பொய்த்து போகாது. வேதாகமத்தில் சொல்லப்படுகிற வசன நடையை கவனித்து பாருங்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நீங்கள் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று மத்தேயு 5:37 இயேசு நேரடியாக சொல்கிறார். ஆகவே இன்றைக்கு உங்களிடத்தில் உள்ளது என்ன, இல்லாதது என்ன? என்னிடத்தில் கொஞ்சம் விசுவாசம் உள்ளது, கொஞ்சம் ஜெபம் உள்ளது, கொஞ்சம் நம்பிக்கை உள்ளது. ஆகவே உண்மையிலேயே இல்லாதவைகளை எல்லாம் ஆராய்ந்து அறிந்து யோசித்து உண்மை நிலையை இயேசுவிடத்தில் சொல்லி நீங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்திற்கு தகுதியுள்ளவர்களாய் மாறிக்கொள்ள, தகுதியடைய, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இயேசு ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் நான் கேள்விப்படவில்லையே என்று யாரும் சொல்ல முடியாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லது இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று சொன்னால் உள்ளதை உள்ளபடியே ஒத்துக்கொள்ளுகிறவன் உண்மையுள்ள மனுஷன், இல்லதை இல்லதென்று சொல்லுகிறவன் உண்மையுள்ள மனுஷன். இயேசு இப்போது உங்களிடத்தில் வந்திருந்து உள்ளதை உள்ளபடியே என்னிடத்தில் சொல் என்று கேட்பாரேயானால் நீங்கள் உள்ளதை உள்ளபடியே சொன்னால் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். உண்மை வேண்டும் அவருக்கு. ஆகவே இந்த உலகத்திலே நீதிமன்றங்களிலே வழக்காடுவதற்கு முன்னதாக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, நான் சொல்லுவதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறில்லை. நான் சொல்லுவதெல்லாம் உண்மை என்று சொல்லி உண்மைக்கு புறம்பான வாக்கியங்களை அங்கே சொல்லலாம், ஆனால் இங்கே சொல்ல முடியாது. அது உலக ஜனங்களால் ஆளப்படுகிற நீதிமன்றம். தேவாதி தேவனுடைய நீதிமன்றத்திலே நீதிபரராகிய இயேசுவுக்கு முன்னதாக நிற்கிற நீங்கள் உள்ளதை உள்ளபடியே சொல்ல வேண்டும். நீங்கள் அவரிடத்தில் சொல்ல வேணும், நான் உள்ளதை உள்ளபடியே சொல்லுகிறேன் இயேசுவே, நான் சொல்லுவதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறில்லை, என்னை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் நிரப்பும் என்று சொல்லக்கூடிய உண்மை கிறிஸ்தவ வாழ்வு வாழ விரும்பினால் இப்பொழுதே உங்களிடத்தில் உள்ளது என்ன, இல்லாது என்ன என்பதை பகுத்து ஆராய்ந்து பார்த்து இல்லாதவைகளை நீங்கள் உள்ளவைகளாக மாற்றும்படிக்கு பிரயாசப்படுங்கள். என்னிடத்தில் பொறுமை இல்லை என்று சொன்னால் பொறுமைக்காக இயேசுவிடத்திலே கேளுங்கள். இயேசுவே, என்னிடத்தில் பொறுமை இல்லை, இயேசுவே என்னிடத்தில் விசுவாசம் இல்லை, நான் உள்ளதை உள்ளபடி உம்மிடத்தில் சொல்லுகிறேன், பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க நான் வாஞ்சிக்கிறேன், என் நிலை இதுதான், நான் உண்மையிலே உமக்கு பயப்படுவதில்லை, நான் உண்மையிலே பெயர் கிறிஸ்தவனாய்த்தான் இருக்கிறேன், அதை நீரே அறிவீர், என்னை மன்னியும். ஆகவே உண்மையை விரும்பாத மனிதர்களே கிடையாது. உண்மை புதிதல்ல, புதியது உண்மை அல்ல, உண்மை ஒன்றும் புதிதல்ல, புதிது புதிதாக வரக்கூடியவர்கள் எல்லாம் உண்மைகள் அல்ல. ஆகவே உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்வது நமக்கு புதிதானதல்ல. வேதாகம சரித்திரத்தில் இயேசு சொல்லி சென்றிருக்கிறார். இன்றைக்கு இல்லாதவைகளெல்லாம் இருக்கிறதை போல சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் பெருகி இருக்கிறார்கள். கர்த்தர் என்னோடு பேசினார், அது இல்லாதது, ஆனால் உள்ளதை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்பி திரளான ஜனங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இயேசு இதையும் சொல்லி இருக்கிறார். மத்தேயு 5:37 உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையான நோக்கத்தினால் உண்டாயிருக்கும். அந்த நோக்கம் தீமையினால் உண்டானது. நீங்களவென்றால் உள்ளவனாகிய எனக்கு நீர் கொடுக்கிறவர் என்று நான் அறிந்திருக்கிறேன், பரிபூரணத்தை எனக்கு தருகிறவர் என்று அறிந்திருக்கிறேன். நான் இல்லாதவனாய் போகாதபடிக்கு, உள்ளதையும் என்னிடத்தில் நீர் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, நான் உள்ளதை உள்ளபடியே உம்மிடத்தில் ஒத்துக்கொண்டு உண்மையுள்ள மனுஷனாய் வாழ விரும்புகிறேன் என்று சொல்லுகிற கரங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? ஆகையினால கடமையாக நான் ஆலயத்துக்கு வந்திருந்தேன். யாரெல்லாம் கைவிரித்து சொல்ல போகிறீர்கள்? கருத்தாய் நான் ஆலயத்துக்கு வந்தேன் என்று சொன்னால் கரங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ரெண்டிலுமே சேராம இருக்காங்க. பொழுது போகலேன்னு வந்தேன். கிறிஸ்தவ வாழ்வு ஒரு அற்புதமான வாழ்வு, எளிமையான வாழ்வு. நீங்கள் உண்மையாய் வாழ்ந்து பழகுங்கள். உங்களுடைய பூமிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் எல்லாவற்றும் உண்மையாய் வாழுங்கள். எங்கு சென்றாலும் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. உண்மையுள்ள மனுஷன் என்று சொல்லுகிறது, உண்மையுள்ள கிறிஸ்தவன் என்று சொல்லவில்லை, உண்மையுள்ள முஸ்லிம் என்று சொல்லவில்லை, உண்மையுள்ள சீக்கியன் என்று சொல்லவில்லை. ஏன் என்று கேட்டால் மனிதனை உண்டாக்கினவர் அவர்தானே. அவருடைய கரத்தினால் உண்டாக்கப்பட்ட மனிதனாகிய ஆதாம் ஏவாள் இருவரும் உண்மையற்றவர்களாய் போனார்கள். ஆகவே பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறாமல் துரத்தப்பட்டார்கள். ஆகவே உள்ளதை உள்ளதென்று ஒத்துக்கொள்ளுங்கள், இல்லாதவைகளை இல்லை என்று சொல்லுங்கள். இயேசுவிடத்தில் போய் மன்னிப்பு கேளுங்கள். உண்மையுள்ள மனுஷனாக மனுஷியாக மாறுங்கள். அவர் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுக்க கிருபை பெருத்தவராயிருக்கிறார். ஆகவே உள்ளவனவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்றால் என்ன இருக்க வேணும்? உண்மை உள்ளவன் எவனோ அவனுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கொடுக்கப்படும். மத்தேயு 13:12 வசனத்துக்கான விளக்கத்தை தெளிவாக உங்களுக்கு கொடுத்தாகிவிட்டது.
ஆகவே நீங்கள் உங்களுக்கு நீங்களே முதலாவது உண்மையாக இருக்க வேணும். உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருப்பேன் என்று சொன்னால் உங்கள் உள்ளான மனுஷன் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறான். நீ உண்மை கிறிஸ்தவன் அல்ல என்று அவன் சொன்னால் அதிலே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். நீங்கள் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அவன் உள்ளதையே பேசுவான். அந்த இன்னர் மேன், அந்த ஃப்ரீ will, அந்த உள்ளான மனுஷன், அந்த ஆத்மா உங்களை பார்த்து பேசுவான். நீ கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறாய், ஆனால் நீ செய்கிற அட்டுழியங்கள் ஒருவருக்கும் தெரியாது என்று நினைத்தாயோ? உன்னை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் உன்னை காண்கிறார் என்று அவன் சொல்லும்போது அந்த உள்ளான மனிதனை நீங்கள் எப்படி துன்பப்படுத்த முடியும்? அவனோடு எப்படி தர்க்கம் செய்ய முடியும்? அவனோடு நீங்கள் எப்படி சண்டையிட முடியும்? அவனை நீங்கள் எப்படி தண்டிக்க முடியும்? இயலாது. ஏன் என்று கேட்டால் மனிதனை தேவனாகிய கர்த்தர் சுய சித்தமுள்ளவனாய் சிருஷ்டித்து இருக்கிறார். அவன் என்ன செய்தாலும் அவன் விரும்பித்தான் செய்கிறான். அவனுக்கு என்று ஒரு சித்தத்தை உடையவனாய் அவர் சிருஷ்டித்திருக்கிறார். ஆனபடியினாலே உங்கள் உள்ளான மனுஷன் இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்பான், நீ உண்மையிலேயே உண்மை கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கிறாயா? நீ உண்மையிலேயே உன் தேவனாய கர்த்தருக்கு உண்மையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நீ உண்மை கிறிஸ்தவனா? உண்மையாய் படிக்கிறாயா? உன் உண்மையாய் உழைக்கிறாயா? உன் உண்மையாய் தேவனுக்கு பயந்து உன் பணத்தை செலவு செய்கிறாயோ? நீ எவ்வளவாய் உண்மையாய் வாழ்கிறாய்? 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 3வது வசனம், புதிய ஏற்பாட்டில் 284வது பக்கம். கர்த்தரோ உண்மையுள்ளவர். எல்லாருமே சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள், கர்த்தரோ உண்மையுள்ளவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை என்று விலக்கி காத்துக் கொள்வார். ஏன் என்று கேட்டால் தீமையினால் உண்டாகும் என்று மத்தேயு 5:37 சொல்லி இருக்கிறாரே, இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாகும். ஆனபடியினாலே கர்த்தரோ உண்மையுள்ளவராயிருந்து அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆயினாலே உண்மையுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் சென்று, நான் உண்மையில்லாதவனாய் இருக்கிறேன், நீரோ உண்மையுள்ளவராய் இருக்கிறீர், என் குற்றம் குறைகளை காணாதபடிக்கு என்னை இந்த நாள் வரை சிறப்படுத்தி எல்லா தீமையிலும் விலக்கி ரட்சித்திருக்கிறீர். என்னிடத்தில் உள்ள நல்ல குணம் ஒன்றென்று 2 3 4 குணங்கள் இருக்கிறது, அது உமக்கே தெரியும். அவரோடு கூட ஒப்புரவாகுங்கள். கர்த்தர் இயேசுவிடத்திலே போய் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லுங்கள். அதனால் உங்களிடத்தில் இருக்க வேண்டிய குணம் என்ன? உண்மை குணம். உண்மையிலேயே நீங்கள் கிறிஸ்தவ வாழ்வு வாழ வேணும். உண்மையிலேயே நீங்கள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் பகுத்து பார்த்து இல்லாதவைகளை நீங்கள் உள்ளவைகளாக ஆக்கிக்கொள்ள பிரயாசப்பட வேணும். என்னிடத்தில் விசுவாசம் உண்டு, என்னிடத்தில் பரிசுத்தம் உண்டு, என்னிடத்தில் அன்பு உண்டு, என்னிடத்தில் சகிப்பு உண்டு, என்னிடத்தில் பொறுமை உண்டு, என்னிடத்தில் கொஞ்சம் வேதவசனம் உண்டு, நான் எப்போதுமே நோக்கி பார்க்கிறேன், இவைகளெல்லாம் நீர் அறிவீர் என்று சொல்லி உண்மையிலே உண்மையான கிறிஸ்தவராக நீங்கள் வாழ்ந்தால் உண்மையான மனுஷனாகிய மனுஷியாகி நீங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். ஆகவேதான் மத்தேயு 13:12 சொல்லுகிறது, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான். கரங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 8வது வசனம், பக்கம் 252 புதிய ஏற்பாட்டிலே 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 8வது வசனம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாகவும், நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளும் பெறுகிறவர்களாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் எல்லாவற்றிலும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? சம்பூர்ணமுடையவர்களாய். பூரணம், பரிபூரணம், சம்பூரணம். சம்பூர்ணம் என்று சொன்னால் அபவுண்ட் என்ற ஆங்கில வார்த்தை சொல்லுகிறது. சம்பூர்ணமான ஒரு வாழ்வு, சகலவித நற்கிரியைகளும் பெருகிற ஒரு வாழ்வு உண்டாயிருக்கும்படிக்கு தேவன் தம்முடைய சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தரோ உண்மையுள்ளவர். அல்லேலூயா. ஏனென்று கேட்டால் யாக்கோபு 5:12 கடைசி பகுதி சொல்லுகிறது, நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தின் 12வது வசனத்தின் கடைசி பகுதி, நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். மத்தேயு 5:37க்கும் யாக்கோபு 5:12க்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் நீங்கள் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுள்ள வாழ்வு வாழ்வதற்காகவும் சகலவித நற்கிரிகளும் பெரும்படியாகவும் உங்களுக்கு சகலவித கிருபையும் பெரிய செய்ய அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தரோ உண்மையுள்ளவர். அந்த தேவனாய் கர்த்தரோ நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்வீர்களாக, சொல்ல கடவீர்கள். இந்த ஆக்கினை என்று சொன்னால் என்றைக்கோ ஒரு நாள் வரப்போகிற ஆக்கினை அல்ல. உங்களுக்குள்ளாகவே உங்களுக்குள்ளாகவே உங்களுக்குள்ளாக உள்ளான மனுஷன் உங்களோடு பேசும்பொழுது உங்களுக்குள்ளாக ஆக்கினை, வேதனை, சஞ்சலம், நோவு, பலவீனம், வருத்தம், வேதனை, துக்கம், துயரம், நிம்மதியின்மை எல்லாம் வந்துடும். இதான் ஆக்கினை. உண்மையிலேயே நான் இப்படி செய்தபடினாலே தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி நீங்கள் உணர்ந்து உணர்ந்து உங்களை நொந்து கொள்வீர்களே, அதுதான் ஆக்கினை. அந்த ஆக்கினைக்குள்ளாக நீங்கள் தீர்க்கப்படாதபடிக்கு இப்பொழுது உள்ளதை உள்ளதென்றும் இல்லது இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள் என்று சொல்லி யாக்கோபு 5:12 சொல்லுகிறது. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நான் அவருக்கு விரோதமாக வாழ்ந்தேன். அவர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை எல்லாம் விரயம் செய்தேன், உள்ளதை உள்ளதென்றும் ஆனபடியினாலே நான் வேதனைப்படுகிறேனே என்று சொல்லி அந்த ஆக்கினைக்கு உட்படாதபடிக்கு இப்பொழுது உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லி மனம் திரும்புங்கள். பாட புத்தகத்தை வைத்துக் கொண்டு பாட புத்தகத்துக்குள்ளாக கைபேசி வைத்துக் கொண்டு பாடத்தை படிப்பதை போல பாசாங்கு காட்டினால் ஒரு நாளிலே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவீர்கள். உங்களை உள்ளான மனுஷனே சொல்லுவான், நீ எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரன், நீ எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரி, பாடத்தை படிப்பதை போல உன் கைபேசிகளை காட்சிகளை கண்டு கொண்டிருந்தாயே, இப்பொழுது நீ தோல்வி சந்திக்கிறாயே, யார் காரணம்? நீதான் காரணம். நீ உண்மையுள்ள மனுஷனா மனுஷியா என்று சொல்லி உங்கள் உள்ளான மனுஷனை உங்களை பார்த்து உங்களை கேள்வி கேட்கும் போது நீங்கள் வேதனைப்படுவீர்களே, சஞ்சலப்படுவீர்களே, துயரப்படுவீர்களே. அந்த ஆக்கினை உங்களுக்குள்ளாக உண்டாகாதபடிக்கு இப்பொழுதே உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லி இயேசுவிடத்திலே மன்னிப்பை பெற்று மனம் திரும்பும்படியாய், உண்மையுள்ள மனுஷனாய் மாறும்படியாய், பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாய், சம்பூர்ணம் உள்ளவர்களாய் மாறும்படியாய் தேவனாய் கர்த்தர் கிருபையாய் கொடுத்த இந்த 7வது மாதத்தின் 7வது நாள். உனக்கு என்ன இருக்கிறது? என்னிடத்தில் பொறாமை இல்லை, என்னிடத்தில் கோபம் இல்லை, என்னிடத்தில் தர்க்கம் இல்லை, நான் மிகவும் சகிப்போடு கூட வாழ்வேன் என்று இருக்க வேண்டியது இருக்கிறதா? உங்களுக்கு உள்ளது என்ன? பொறாமை இருக்கவே கூடாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். நீங்க ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு இப்பொழுதே நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுது சம்பூர்ணமுடையவர்களாய் மாறும்படிக்கும் சகல நற்கிரியைகளையும் செய்ய பெறுகிறவர்களாய் காணப்படும்படியாகவும் தேவனாகிய கர்த்தர் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். 2 கொரிந்தியர் 9:8. சகலவித கிருபைகளினாலும் உங்களை நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்களும் என்ற உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லை என்று சொல்ல வேண்டும். 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 6வது வசனம், பழைய ஏற்பாட்டிலே 441வது பக்கம். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். சாலமோனோ தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? ஆகவே சாலமோன் என்ற இடத்திலே உங்களுடைய பெயரை வையுங்கள். என் தகப்பனை போல, என் தாயை போல என் தேவனாய் கர்த்தர் நான் பூரணமாய் பின்பற்றவில்லை என்பது உண்மையானால், இப்பொழுது தேவனாய் கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி உண்மையுள்ள மனுஷனாய் மாறி பரிபூர்ணமாய் பின்பற்றுங்கள். பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். கரங்களை வைத்தலாமா? தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பாய் செய்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் ஒருவரும் தப்பிக்கொள்ள முடியாது. உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லை என்று சொல்லி மனம் திரும்ப கர்த்தர் ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. நீங்கள் எங்க இருந்தாலும் நீங்கள் அவருடைய பார்வைக்கு மறைவாய் ஓடிக்கொள்ள முடியாது. தகப்பன் தாயுடைய ஜெபத்தினாலதான் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாத்தா பாட்டியுடைய பரிசுத்தத்தினாலே தான் பேர பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற ஜெனரேஷன் ஒரு மரியாதை இல்லாத ஒரு ஜெனரேஷன். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு மரியாதை என்றால் என்ன என்று தெரிவதில்லை. பெரியவர்களை மதிப்பதில்லை, வணக்கம் சொல்லுவதில்லை, கர்த்தரை துதிப்பதில்லை, ஒழுங்காக வேலைகளை செய்வதில்லை. எவ்வளவு காலத்துக்கு நீ வாழப் போகிறீர்கள்? இன்னும் 100 ஆண்டுகளில் வரக்கூடிய இளைய தலைமுறையில் எல்லோருமே சோம்பேறிகளாக, சுறுசுறுப்பற்றவர்களாக, தேவ பயமற்றவர்களாக, கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்ன என்று தெரியாதவர்களாக காணப்படுவார். உங்கள் குடும்பங்களில் உள்ள உங்கள் வயசு பிள்ளைகளை பாருங்கள். செபிப்போம் என்று சொன்ன உடனே எத்தனை பிள்ளைகள் வந்து பயபக்தியோடு ஜெபிக்கிறார் என்று நீங்களே பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை உங்களாலேயே சரி செய்ய முடியவில்லை. உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லை என்று சொல்லி இப்பொழுதே மனம் திரும்ப அழைக்கப்படுகிறீர்கள். உங்கள் பிள்ளைகளை தேவ பயத்தோடு நடத்துங்கள். உண்மையாய் வாழ என்று சொல்லுங்கள். பொறாமை கொள்ளாதே என்று சொல்லுங்கள். சுறுசுறுப்பாய் வேலை செய்ய என்று சொல்லுங்கள். நீ ஒழுக்கமுள்ளவளாய் வாழ் என்று சொல்லுங்கள். கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நீ வாழ் என்று சொல்லக்கூடிய தகுதியுடைய பெற்றோர் எத்தனை பேர்? எத்தனை பேர்? உண்மையிலே உங்க குடும்பம் கிறிஸ்தவ குடும்பமா இருந்தால் நீங்கள் யாரை பார்த்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கனப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் என்று கேட்டால் சாலமோனும் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றவில்லை. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். வேதாகம சரித்திரம் சொல்லுகிறது. ஆகவே உங்கள் குடும்பத்திலே இன்றைக்கு உள்ளதை உள்ளபடியே உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வு எந்த நிலையில இருக்கிறது? சில தகப்பனார் இருக்கிறார்கள், தம்பி எங்கே சென்றாலும் ஜெபம் பண்ணி செல், யாரை பார்த்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல், வேதாகமத்தில் ஒரு பகுதியை வாசி, நல்ல சகவாசங்களை பெற்றுக்கொள், எங்கே சென்றாலும் ஜெபி, கர்த்தர் உன்னோடு இருப்பார். தகப்பனை பூரணமாய் பின்பற்றுகிற பிள்ளைகள் எத்தனை பேர்? சாலமோனோ தன் தகப்பனாகிய தாவீதை போல் கர்த்தரை பூரணமாய் பின்பற்றவில்லை. பரிபூர்ணமான ஆசீர்வாதம் வருவதற்கு வழி என்ன? அவரை பூரணமாய் பின்பற்ற வேண்டும். ஆகவே உள்ளவனவன் அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். ஆகவே நீங்கள் பரிபூரணம் அடையத்தக்கதான நற்பண்புகள் உங்களிடத்திலே உண்டாயிருக்கிறதா, உள்ளதா என்ற கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். உபாகமம் 28வது அதிகாரம் 47வது வசனம், பழைய ஏற்பாட்டில் 259வது பக்கம். சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில், சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தமாய் பின்வரும் சாபங்கள் எல்லாம் உனக்கு வந்து பலிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எல்லாரும் பரிபூர்ணமாய் தான் இருக்கோம், தெரியுமா உங்களுக்கு? நாம் எல்லாரும் பரிபூர்ணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூரணம், சம்பூரணம், பரிபூரணம், நிறைவு, கம்ப்ளீஷன், அபவுண்ட், கம்ப்ளீட்லி. ஊன், கோன், குருடு, செவிடு, அங்கஹீனம் இல்லாமல் ஒரு பரிபூர்ணமான மனிதனாய் வாழ்கிறவர்கள் கையெழுத்தி காட்டுங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் கண்ணு நல்லா தெரியும்? யாருக்கெல்லாம் நல்லா பேச முடியும்? யாரெல்லாம் காது நன்றாக கேட்கிறது? யாரெல்லாம் சுயமாக செயல்படுகிறீர்கள்? சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில், உபாகமம் 28:47, சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தமாக 48வது வசனத்தில் சொல்லப்படுகிற சாபங்கள் எல்லாம் வந்தே சேரும். ஆகவே பரிசுத்த வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் கருத்தாய் மனம் ஊன்றி வாசிக்க வேண்டிய ஒரு அதிகாரம் இருக்கும் என்று சொன்னால் உபாகமம் 28வது அதிகாரத்தை வாசியுங்கள். அந்த அதிகாரத்திலே 68 வசனங்கள் இருக்கிறது. அதிலே 14 வசனங்கள் ஆசீர்வாதம், 54 வசனங்கள் சாபம். உபாகமம் 28வது அதிகாரத்திலே 68 வசனங்கள் இருக்கிறது. அந்த 68 வசனங்களிலே 14 வசனங்கள் ஆசீர்வாதத்தை கூறுகிறது, மீதமுள்ள 54 வசனங்கள் சாபத்தை கூறுகிறது. அதிலே ஒரு வசனம்தான் உபாகமம் 28:47, உனக்கு சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையிலே நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தமாய் பின்வரக்கூடிய சாபங்கள் எல்லாம் உன்மேலே வந்து பலிக்கும் என்று உபாகமம் 28:48 சொல்லுகிறது. அதை உங்களுடைய வேத வாசிப்பு நேரத்தில் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். பழுதில்லாதவர்களாய், குற்றமற்றவர்களாய், குறைவற்றவர்களாய், பூரணமான மனுஷியாய் மனுஷனாய் கர்த்தர் உங்களை சிருஷ்டித்திருக்கிறார். நீங்கள் பரிபூர்ணமான சிருஷ்டியாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளது என்ன என்றும் இல்லது என்னென்றும் உங்களால் சொல்ல முடியும். ஆகவே உள்ளவன் அவன் அவனுக்கு கொடுக்கப்படும், உண்மையுள்ளவன் அவன் அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் எல்லா காரியங்களிலும் உண்மையிலேயே என் வாழ்வு இப்படியா இருக்கிறது, என் உண்மை நிலை இப்படியா இருக்கிறது, உண்மையிலே என் வாழ்க்கையில ஒரு பகுதி பழுதடைந்திருக்கிறது, உண்மையிலே என் வாழ்க்கையில ஒரு சில பகுதிகள் ஆசீர்வாதமாக இருக்கிறது, அநேக பகுதிகள் என் வாழ்க்கையிலே சாபத்துக்கு ஏதுவாக இருக்கின்றது உண்மையானால் நீங்கள் உண்மையிலே மனம் திரும்ப அழைக்கப்படுகிறீர்கள். யாருக்குமே கையத்திக்கு ஒரு அல்ல சொல்ல வாய்வில்லை. உண்மையிலே சங்கீதம் 31:23, பக்கம் 688. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையுள்ளவனை தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கரங்களை வைத்தலாமா? நாம் எல்லாரும் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள். இந்த பரிசுத்தவான்களுக்குள்ளே உண்மையுள்ளவனும் இருக்கிறான், இடும்பு செய்கிறவனும் இருக்கிறான். சங்கீதம் 31:23, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையுள்ளவனை கர்த்தர் தற்காத்து என்று சொன்னால் preserve the faithful. அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் பிரிசர்வேஷன் பண்ணுகிறார். பிரிசர்வ் என்று சொன்னால் கெட்டு போகாமல் பாதுகாப்பது. The Lord preserve the faithful person. உண்மையுள்ளவனை அவர் தற்காக்கிறார், இடும்பு செய்கிறவனை அவர் பார்த்துக் கொள்வார், அவர் பூரணமாய் பதிலளிப்பார். இடும்பு செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அது என்ன என்று கேட்டால், கர்த்தர் சொல்லாதவைகளை எல்லாம் சொல்லுகிறவர்கள், குறி சொல்லுகிறவர்கள், கள்ளத்தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவர்கள், ஜனங்களை வஞ்சிக்கிறவர்கள். அதே வேளையிலே உண்மையுள்ளவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரண பலனை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார்.